Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney ஒரு முறை செய்து கொடுங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த மாதிரி முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ kara chutney செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம், மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா 6 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இந்த தக்காளினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவு இருக்குங்க தக்காளி. இது போல் நாட்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்து சட்னி செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வெங்காயம் தக்காளினுடைய சூடு முழுமையாக போனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. தக்காளினுடைய இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு 80% மசிஞ்சால் போதுங்க. இப்போ நான் சட்னியை அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு கொத்து சேர்த்து சட்னியோடு சேர்த்து தாளிப்பு கலவையை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கு எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எத்தனை முறையில் நீங்கள் kara chutney செய்திருப்பீங்க.
இந்த மாதிரி முறையில் ஒரு வாட்டி கார சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.